பெண்ணே, உன் கருவிழி எனும் ஒரு வழி பாதையில் காத்து கிடக்கேன் காதலாய். உன் கருமேக கூந்தல் இருட்டில் சிக்கி இன்னல் பெறத்தானே நான் பூத்து கிடக்கேன் பூக்களாய். உன் இதழ் வெடிப்பில் இடறி விழத்தானே ஏங்கிக் கிடக்கேன் இதிகாச வார்த்தையாய். நீ எதை வச்சு போட்டாலும் அழகு பெறத்தானே இருக்கேன் உன் வீட்டு வாசலாய். பெண்ணே, இது மட்டுமா? எனக்கு நீ இன்னும் தந்த இதர சலுகைகளை பார். நீ எழுந்ததும் இதழ் வைத்து குடிக்கும் தேநீர் கோப்பையாய், நீ பார்த்து பார்த்து பரவசமாகும் பக்கத்து ஊர் திருவிழாவில் வாங்கிய 10 ரூபாய் கண்ணாடியாய், உன் மிருதுவான பாதத்தில் மிதிபட்டி கொண்டே மேன்மை ஜென்மம் பெறும் செருப்பாய், என் வெக்கத்தை விட்டு சொல்கிறேன் பெண்ணே, பக்கத்து வீட்டில் பால் சோறு சாப்பிட்டுட்டு உண்ட வீட்டுக்கே ரெண்டங்கு மண்ணிட்டு உனக்கு காவல் காக்கும் நாயாய் நான் இருக்கேன். அன்பே, எனக்காக பெருங்காலமெல்லாம் பேரின்பம் நீதர வருங்கால வசந்தமாய் என்னுள் விழுந்து விடு என்றேன். அதற்கு நீயோ, விழுவேண்டா விழுவேன், நீ திங்கிற சோத்துல மண்ணாய் விழுவேன், நீ தூங்கும்போது உன் தலையில் கல் தூணாய் விழுவேன், உன் கண்ணில் பெரும் இடியாய் விழுவேன், உன் கால்படும் இடமெல்லாம் விஷ முள்ளாய் விழுவேன், நீ சுவாசிக்கும்போது உனக்குள் சுடும் நெருப்பாய் விழுவேன் என்றாய். இப்படி மண்ணாய், கல்லாய், முள்ளாய், விஷமாய், நெருப்பாய், செருப்பாய், எதுவானாலும் சரிதான். அடியே எகத்தாளம் பிடித்தவளே, என் இதயம் திறந்துதானே இருக்கிறது, அதில் எப்போது வந்து விழப்போகிறாய்?